பைக் தருகிறேன், கார் தருகிறேன் என்று சொல்வதற்கு நான் என்ன பிக்காளி பயலா? விஜயை விமர்சித்த சீமான். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் பேசிய நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான், ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதி வேட்பாளராக முத்துகேசவன், பரமக்குடி சட்டமன்ற தொகுதி வேட்பாளராக எழில் இளவரசி ஆகியோரையும் வேட்பாளர்களாக அறிமுகம் செய்தார். அதைத் தொடர்ந்து பேசிய சீமான், சிவன் ஆட்டத்தை பார்த்திருப்பீர்கள், அதையும் சினிமாவில் தான் பார்த்திருப்பீர்கள். சீமானின் ஆட்டத்தை இந்த களத்தில் பார்ப்பீர்கள். எனது ஆட்சியில் பசி இல்லாத நாடு, அனைவருக்கும் வேலை, மருத்துவம், படிப்பை எப்படி கொடுத்துள்ளேன் என காண்பிப்பேன். மோட்டார் பைக் தருகிறேன், கார் தருகிறேன் என கூறுவதற்கு நான் என்ன பிக்காளி பயலா என கேள்வி எழுப்பியுள்ளார். வீட்டுக்கு ஒரு கார் தருகிறேன் என விஜய் கூறியுள்ளார். வெற்றி பெற்றதுக்கு பிறகு பொதுமக்கள் கேள்வி கேட்டால் அனைவர் வீட்டிற்கும் அம்பேத்கர் போட்டோவை அனுப்பி வைப்பார். இதில் கார் உள்ளது என கூறுவார். அண்ணல் அம்பேத்கர் தான் உலகில் சிறந்த கார் என கூறுவார். வரும் தேர்தலில் ஒன்று நான் ஆட்சி அமைப்பேன், இல்லை என்றால் எந்த தயவு இல்லாமல் யாரும் ஆட்சி அமைக்க முடியாது. பிப்ரவரியில் தேர்தல் அறிவிக்கப்பட உள்ளது. இந்த நிலையில் செங்கோட்டையன் தனது பதவியை ராஜினாமா செய்திருப்பது அரசியலில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது. அதிமுகவில் கட்சி பதவி தேவையில்லை என்பதால் அவர் வேறு கட்சிக்கு செல்லலாம். நான் ஆசிரமங்கள் மடங்களிலிருந்து வரவில்லை. நான் ஒரு காட்டான். எங்களை கொஞ்சம் கொஞ்சமாக பக்குவப்படுத்தி மேலே ஏறி வந்துள்ளோம். செய்தியாளர்கள் நல்ல கேள்விகளை கேட்டால் நல்ல பதிலை நான் சொல்லுவேன். அழகான கேள்வியின் குழந்தை தான் நல்ல பதில். கோபப்படாமல் இருந்திருந்தால் நான் கோடம்பாக்கத்திலிருந்து நல்ல படங்கள் எடுத்து பிழைத்திருப்பேன். கோபம் தான் என்னை இங்கே கொண்டு வந்து நிறுத்தியுள்ளது என பேசியுள்ளார்.